லைவாகவே நான் இங்கே பாருங்கள் வறுத்து இங்கே பாருங்கள் வறுத்து இங்கே காய வச்சுருக்கேன். லைவாக உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன். குழந்தைங்களுக்கு நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஸோ இந்த பாரம்பரிய சிறுதானிய sathumaavu குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்துக்கு ஹெல்ப் பண்ணுங்க. நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து அதிகரிக்கும், இம்யூனிட்டி பவரை கண்டிப்பாக இதை அதிகரிக்குங்க. டெய்லி கம்பல்சரி குழந்தைங்களுக்கு கொடுக்க வேண்டிய உணவு தான் இந்த sathumaavu. So இந்த சத்து மாவில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபைபர், புரோட்டீன், கால்சியம் இந்த மாதிரியான மினரல்ஸுமே நம்ம டெய்லி லைஃப்க்கு தேவையான மினரல்ஸ்லாம் இதில் நிறைய இருக்குது. நம்மளுடைய டாக்டர்களே சொல்லியிருப்பாங்க சிறுதானிய உணவை எடுத்துக்கோங்க எடுத்துக்கோங்கன்னு. ஆனால் என்ன சொன்னாலுமே நமக்கு வந்து என்னென்ன சிறுதானியங்கள் இருக்குது, இதை நம்ம உணவாக வந்து எப்படி செய்து நம்ம உணவாக எடுத்துக்கிறதுன்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஸோ அதனாலேயே பார்த்திங்கன்னா நம்ம சிறுதானியத்தை வந்து உணவில் சேர்த்துக்கிறது கிடையாது. ஸோ அதுக்காக ஒரு ஈஸியான முறையில் நம்ம சிறுதானியங்கள்லாம் சேர்த்து இங்கே பாருங்கள், தென்னை, வரகு, சாமா, குதிரைவாலி, சிவப்பரிசி, இது பூசணி விதை, ஆளி விதை. ஸோ இந்த மாதிரியான நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தாத பொருட்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையில் இதெல்லாம் நம்ம உணவில் சேர்த்துக்கிறது கிடையாது. ஆனால் சேர்த்து பண்ணி சாப்பிடணும், உணவில் இதெல்லாம் சேர்த்துக்கணும்னு டாக்டர்கள் சொல்கிறாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு இந்த சிறுதானிய சத்து மாவை கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணி டெய்லி கொடுக்குறப்ப அவங்களுக்கு இப்போ நிறைய பேரண்ட்ஸ் வந்து நம்ம அடிக்கடி ஹாஸ்பிட்டல் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறவங்க இருப்பீங்க. ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே இது நல்லா ஹெல்ப் பண்ணும். இனிமேல் இந்த சத்து மாவை நீங்கள் டெய்லியும் ப்ரிப்பேர் பண்ணி கஞ்சியாக கொடுக்குறப்ப குழந்தைங்களுக்கு அவங்களோட இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் ஆகி அடிக்கடிக்கு இந்த உடம்பு முடியாமல் போகிற பிரச்சனையிலேருந்து நம்ம குழந்தைங்களை காப்பாற்றலாம். நம்ம குழந்தைங்க எந்த அளவுக்கு ஒரு ஸோ இது எப்படி அவாய்ட் பண்ணுறது நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த பாரம்பரிய சத்து மாவை நீங்கள் குழந்தைங்களுக்கு கஞ்சியாக ஒரு ஈஸியான மெத்தடு தாங்க. மாவை வந்து நம்ம கஞ்சி செய்யறதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து 2 மினிட்ஸில் நம்ம கேஸில் வச்சோம்னாலே நம்ம சத்து மாவு கரெக்டாக கஞ்சி ரெடி ஆகிடும். ஸோ குழந்தைங்க ஏஜுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கெட்டியாகவோ தண்ணியாகவோ செய்து கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் இருக்கிற எல்லாருமே இதை வந்து கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணி குடிக்க வேண்டிய உணவு தான். ஸோ இதில் ஃபைபர், கால்சியம், எக்ஸ்ட்ரா வந்து சிறுதானியங்கள்லாம் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் இதை வந்து கஞ்சியாக ப்ரிப்பேர் பண்ணி குடிக்கணும். குழந்தைங்களுக்கு கம்பல்சரி கொடுக்கணும். ஸோ நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம், ஆனால் குழந்தைங்களுக்காக ஒரே ஒரு முறை இதை ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்து தான் பாருங்களேன், அது எந்த அளவுக்கு உங்களுடைய குழந்தைங்களுக்கு இம்யூனிட்டி பவர் கொடுக்குதுன்றதை நீங்கள் கண்கூடவே பார்க்கலாம். ஸோ ஹாஸ்பிட்டல் போகிறதுனால நம்ம ஹெல்த்தி ஃபுட்டு கொடுக்காம அன்ஹெல்த்தி ஃபுட்டு கொடுத்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு எவ்வளவோ செலவு பண்ணணும். செலவு பண்ணுறதுன்றதை காட்டிலும் இந்த குழந்தைங்க எந்த அளவுக்கு கஷ்டப்படுதுன்றது நம்மளுக்கு தெரியும். ஸோ அவங்களோட இம்யூனிட்டி பவரை இன்க்ரீஸ் பண்ண ஒரே ஒரு உணவுனா, ஒரு ஈஸியான செய்து கொடுக்கக்கூடிய ஒரு உணவுனா இந்த சத்துமாவு நம்ம சொல்லலாம். அனைத்து வகையான 48 பாரம்பரிய சிறுதானியங்கள்லாம் இதில் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே குழந்தைங்களுக்கு கொடுங்க. டாக்டர் சர்மிகா மேம் சொல்லியிருக்காங்க, சிறுதானியத்தை வந்து உணவில் சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா டாக்டருமே சொல்கிறது தான். ஸோ அது எல்லாமே சிறுதானியம் வந்து எப்படி எடுத்துக்கிறது, என்னென்ன சிறுதானியங்கள் இருக்குன்னே நிறைய பேருக்கு தெரியாதனால நம்ம சிறுதானியத்தை வந்து உணவில் எடுத்துக்கிறது கிடையாது. ஒரு ஈஸியான முறையில் சிறுதானியத்தை நம்ம உணவில் சேர்த்துக்க முடியும்னா இந்த சத்து மாவு முறையில் சேர்த்துக்கலாங்க. 48 பாரம்பரிய சிறுதானியங்கள்லாம் சேர்த்து நம்ம சத்து மாவு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். ஸோ ஹோம்மேடாக தான். இங்கே பாருங்கள், இப்போ தான் வறுத்தேன். ஸோ வறுத்து அப்படியே வந்து காய வச்சுருக்கேன். இதை பவுடர் பண்ணி நான் உங்களுக்கு அப்படியே பேக் பண்ணி கொடுப்பேன். நோ ப்ரெசர்வேட்டிவ், கலர் எதுவுமே ஆட் பண்ண மாட்டேன். ஹோம்மேடாக வீட்டில் நம்மளுடைய பெரியவங்க நமக்கு எப்படி செய்து கொடுப்பாங்களோ அதே மாதிரி தான் நானும் செய்து தரேன். ஸோ நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். 8807886724. ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். மொத்தமே சிறுதானியங்கள் தாங்க, இதில் தேவையில்லாத பொருள்னு எதுவுமே இருக்காது. இங்கே பாருங்கள், ராகி, கம்பு என்னென்னு பார்க்கலாம். ராகி, கம்பு, கோதுமை, பச்சை பயிறு, வறுத்தக்கடலை, கொள்ளு, அப்புறம் பார்த்திங்கன்னா ரெட் ராஜ்மா, மக்காச்சோளம், ரெட் காரமணி, மொச்சக்கொட்டை, அப்புறம் வெண் சோளம், இது வந்து தெனை, சிவப்பரிசி, வரகு, கருப்புளுந்து, சாமை, அப்புறம் நட்ஸுங்க. இதில் வந்து அக்ரூட் இருக்குது, பாதாம் இருக்குது, பிஸ்தா இருக்குது, முந்திரி இருக்குது. அடுத்தது பூசணி விதை, இது பூசணி விதை, இது ஆலிவ் விதை, இது வந்து சம்பா கோதுமை, கருப்பு கவுனி அரிசி, ஏலக்காய், சுக்கு ஜீரணத்துக்காக குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ கண்டிப்பாக ஜீரண சக்தி வேணுன்றதுக்காக ஏலக்காயும் சுக்கும் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் இல்லாத பொருளே இருக்காது. எல்லாமே நம்ம டெய்லி உணவில் இது எல்லாமே எடுத்துக்கிறோமானா இல்லை, ஆனால் எடுத்துக்கணும். பட் எடுக்கிறது இல்லை. ஏன்னா வந்து நமக்கு இது எப்படி உணவில் சேர்த்துக்கிறதுன்னு டவுட்டாக இருக்கும். ஸோ எப்படி உணவாக நம்ம இதை எடுத்து உணவாக எப்படி சேர்த்து சாப்பிட்றதுன்னு தெரியாமல் இருக்கும். ஸோ ஒரு ஈஸியான முறையில் கஞ்சா ப்ரிப்பேர் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் குடிக்கலாங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் இருக்குது பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குங்க. பதமான முறையில் வறுத்து நம்ம செய்கிறோம். ஸோ ஒன் டைம் நீங்கள் வாங்கி பாருங்களேன். நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம எவ்வளவோ செலவு பண்ணுறோம். ஒன் டைம் வந்து இந்த sathumaavu வாங்கி நீங்கள் கொடுத்து பாருங்களேன், அதோட பெனிஃபிட்ஸ் வந்து நீங்கள் கண் கூடவே பார்க்கலாம். குழந்தைங்களோட இம்யூனிட்டி பவரை ஈஸியாக ஒரு உணவு மூலமாக நம்ம ஆட் பண்ணலான்னா இந்த சத்து மாவு தாங்க. அது என்ன வீடியோவில்?